ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்களில் பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, வருகின்ற அக்ஷய திருதியை அன்று தங்கத்திற்கு பதிலாக இந்த ஒரு பொருளை வாங்குங்க, தங்கம் வாங்கின பலன் கிடைக்கும். எல்லோராலும் தங்கம் வாங்க முடியாது, அதனால தங்கத்திற்கு நிகரான இந்த ஒரு பொருளை வாங்கினாலே தங்கம் வாங்கியதற்குண்டான பலன் என்ன கிடைக்குமோ அது கிடைக்கும். வருடம் முழுவதும் தங்கம் அதிகமாக சேரும், செல்வம் அதிகமாக சேரும். அக்ஷய திருதியை வழிபாடு எப்படி செய்வது, அது என்ன ஒரு பொருள், இதை பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். இந்த வருடம் விஸ்வாவசு வருடம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சித்திரை மாதத்தில் பதினேழாம் தேதி, ஆங்கில மாதத்தில் ஏப்ரல் முப்பதாம் தேதி, முக்கியமாக பார்த்திங்கன்னா புதன்கிழமையோடு அட்சய திருதியை வருகின்றது. இந்த அட்சய திருதியினால் யாருமே தவற விட்டுடக்கூடாது. அட்சய திருதியை அப்படின்னாலே கேட்டது அனைத்துமே கிடைக்கக்கூடிய ஒரு நாள், வாங்கிய அனைத்துமே பெருகக்கூடிய ஒரு நாள். ஒரு சின்ன ஒரு மணி வாங்கினீங்கன்னா கூட அது நிறைய பெருகும். எல்லா காரியங்களும் சுபமாக அமையக்கூடிய ஒரு நாள். இது எல்லோருடைய நம்பிக்கையும் கூட. அதனால தான் நீங்கள் இந்த அக்ஷய திருதியை நாளில் சில விஷயங்களை செய்யணும். அக்ஷய திருதியை நாளில் வேற என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். விநாயகரிடம் வியாசர் மகாபாரதத்தை எழுதுமாறு சொன்ன ஒரு நாளும் இந்த அக்ஷய திருத நாள் தான். அதனால் இந்த அக்ஷய திருதியை நாள் தான். அதே மாதிரி மகாவிஷ்ணு பரசுராம அவதாரம் எடுத்ததும் இந்த அக்ஷய திருதியை நாளில் தான். நமக்கு விஷ்ணுவினுடைய அவதாரங்கள் எல்லாமே தெரியும். மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம், பரசுராமர் அவதாரம், ராமர் அவதாரம், கிருஷ்ணர் அவதாரம், கல்கி. இந்த மாதிரி விஷ்ணு பகவானுடைய தசாவதாரங்களில் பரசுராமர் அவதாரம் எடுத்த ஒரு நாளும் இந்த அக்ஷய திருதியை நாளில் தான். அதனால் அக்ஷய திருதியை அன்று மகாவிஷ்ணுவுக்கு விரதம் இருந்து நீங்கள் நெல்லுடன் அரிசியை நைவேதனம் பண்ணிங்கன்னா சகல செல்வங்களும் உங்களுக்கு பெருகும் அப்படின்றது ஐதீகம். அதனால் இந்த நாளில் கூடுதலாக கங்கையில் நீராடினால் எல்லா பாவங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. புனித நதிகளில் நீராடினாலும் நல்ல பலன்கள் கிடைக்கும். அன்னபூரணி தாயாரிடம் சிவபெருமான் பவதி பிக்ஷாம் தேகி பிச்சை கேட்டதும் புராணத்தில் இந்த நாள் தான் சொல்லுகின்றது. அதனால் அக்ஷய அப்படின்னாலே எப்போதுமே குறையாது அப்படின்றது அர்த்தம்.
இந்த நாளில் அக்ஷய திருதியை அன்னைக்கு எதை வாங்கினால் தங்கம் வாங்கின பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத பார்த்துடலாம். வருகின்ற ஏப்ரல் முப்பதாம் தேதி புதன்கிழமை அக்ஷய திருதியை. இந்த திருதியை திதி ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு நேரம் தொடங்குகின்றது எட்டு மணிக்கு மேலே. இது மறுநாள் மாலை நேரம் வரைக்கும் இருக்குது அக்ஷய திருதியை திதி. தங்கம் வாங்குவதற்கு உகந்த நேரம், பூஜை நேரம், இதை பற்றி பதிவு ஏற்கனவே கொடுத்துட்டேன். இன்றைக்கி வாங்கக்கூடிய பொருளை பற்றி பார்க்கலாம். இந்த நாளில் எந்த பொருள் வாங்கினாலும் எதை வேண்டினாலும் அது சீக்கிரமாக கிடைக்கும் அப்படின்றது தான் நம்பிக்கை. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த அக்ஷய திருதியை நாளில் நீங்கள் தானம் பண்ணணும். அன்னதானம் மிக மிக விசேஷமான பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். செல்வத்திற்கு அதிபதியான குபேர பகவானும் அக்ஷய திருதியை நாளில் தான் அவர் இழந்த பொன் பொருள்கள் அனைத்தும் திரும்ப பெற்றார் அப்படின்றது புராணம். அதாவது லக்ஷ்மி தேவியை வேண்டிக்கிட்டு வழிபாடு செய்துட்டு லக்ஷ்மியினுடைய அனுகிரகம் பெற்று அவர் இழந்த பொன் பொருள் அனைத்தும் அவருக்கு கிடைத்தது. இப்படி பல விசேஷங்கள் புராண கதைகள் நிறைந்தது தான் இந்த அக்ஷய திருதியை நாள் அப்படின்றது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். இது சாஸ்திரப்படியும் இருக்குது. அதனால் நீங்கள் இந்த நாளில் இல்லாத மக்களுக்கு அரிசி, பருப்பு, புளி, உப்பு, சர்க்கரை, நெய், காய்கறிகள் எதுனாலும் தானம் அளிக்கலாம். தயிர் சாதம், எலுமிச்சை சாதம் இதுவும் நீங்கள் தானம் கொடுக்கலாம். அன்னதானத்தை விட சிறந்த தானம் அப்படின்றது எதுவுமே கிடையாது. உங்கள் குடும்பத்திற்கு வம்சத்திற்கு பஞ்சமே வராது. இந்த நாளில் நீங்கள் யாருக்காவது ஒருத்தருக்கு நீங்கள் அன்னதானம் கொடுத்தா கூட புண்ணியம் இரண்டு மடங்காக பெருகும் அப்படின்றது நம்பிக்கை. அதனால் இந்த நாளில் தவற விட்டுடாதீங்க. அக்ஷய திருதியினாலே தங்கம் வாங்கணும், வெள்ளி வாங்கணும், வைரம் வாங்கணும், விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கணும், செல்வம் பெருகும் அப்படின்னு நம்பிக்கையாக இருக்குது. ஆனால் தங்கம் விற்கிற விலையில நம்மளால் தங்கம் வாங்க முடியாத சூழ்நிலையில் நிறைய பேர் இருப்பாங்க. அதனால் தங்கத்தை விட பல மடங்கு சக்தியை பெற்ற ஒரு பொருள் இருக்குது. மகாலட்சுமியின் அம்சமான ஒரு பொருள் இருக்குது. அதை தவறாமல் அன்றைய தினம் வாங்கிட்டு வாங்க. அது கல்லுப்பு. மிகவும் சாதாரண ஒரு பொருள்னு நினைக்காதீங்க. இதற்கு மதிப்புகள் அதிகமாக இருக்கும். அக்ஷய திருதியை நாளில் நீங்கள் எதுவுமே செய்யலைனா கூட கடைக்கு சென்று கல்லுப்பை காசு கொடுத்து வாங்கிட்டு வந்து வீட்டில் நீங்கள் அந்த உப்பை வைங்க. அந்த உப்பை வைத்து சமையல் செய்யுங்க. இதுவும் பல பலன்களை கொடுக்கும். காசு கொடுத்து வாங்கக்கூடிய கல்லுப்பிற்கு மிகுந்த சக்தி இருக்குது இந்த நாளில். நீங்கள் எப்படி தங்கம் காசு கொடுத்து வாங்குவீங்களோ அதற்குண்டான ஒரு செல்வ வளம் உங்களுக்கு மென்மேலும் பெருகும் அப்படின்றது மிகவும் ஒரு உன்னதமான விஷயம். கல்லுப்பை வாங்கி வந்ததும் அதை எவர் சில்வர் பாத்திரத்துலேயோ பிளாஸ்டிக் டப்பாலேயோ போடாதீங்க. அப்படி போட்டு வைக்கக்கூடாது. கல்லுப்பு அப்படின்றது மகாலட்சுமிக்கு இணையான மரியாதையை பெற்ற ஒரு பொருள். பீங்கான் ஜாடியில் போட்டு வைங்க, இல்லைன்னா ஒரு மட்பாண்டத்தில் போட்டு வைங்க. நீங்கள் தெய்வங்களுக்கு பூஜை செய்யும் பொழுது நீங்கள் இந்த ஒரு ரூபாய் நாணயம் ஒன்று எடுத்து அந்த ஜாடியில் போட்டுக்கிட்டே வாங்க. அக்ஷய திருதியை நாளில் இதை தொடர்ந்து நூற்றி எட்டு நாட்கள் செய்துக்கிட்டே வாங்க. குடும்பத்தில் மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்வாள். இந்த நூற்றி எட்டு ரூபாயை அதற்கப்புறமா கோவில் உண்டியல் எடுத்துகிட்டு போய் போட்டுடலாம். அதாவது பூஜை அறையிலேயே நீங்கள் ஒரு பாத்திரம் வைத்து ஒரு கிண்ணம் வைத்து அதில் பூஜை பண்ணும் போதெல்லாம் ஒரு ரூபாய் எடுத்து சேகரிச்சுக்கிட்டே வாங்க. இது மகாலட்சுமி கடாட்சத்தை பெற்றுத்தரும். இது மட்டும்தான் வாங்கணுமா, வேறு என்னென்ன பொருட்கள் வாங்கலாம் அப்படின்னா, முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த அக்ஷய திருதியை நாளில் கிருஷ்ண பரமாத்மா குசேலருக்கு பொன் பொருள் செல்வம் எல்லாமே கொடுத்த ஒரு நாள். ஏன்னா குசேலர் கிருஷ்ண பகவானின் நெருங்கிய நண்பர். கிருஷ்ணரை பார்க்க வரும்பொழுது அவல் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு. அந்த அவலை பெற்றுக்கொண்டு பெருமகிழ்ச்சி அடைந்து எல்லா விதமான செல்வங்களையும் தன்னுடைய நண்பருக்கு கொடுத்தார். அதனால் இந்த நாளில் அவல் வாங்கலாம், மஞ்சள் வாங்கலாம், குங்குமம் வாங்கலாம், நிறைய மங்கள பொருட்கள் வாங்கலாம். எல்லாமே பெருகும். தவறாமல் கல்லுப்பு வாங்கிட்டு வாங்க. இது உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். அனைவருக்கும் இனிய அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். அனைவருடைய வாழ்க்கையிலேயும் எல்லா விதமான வளங்களும் செல்வங்களும் நிறைந்திருக்க வேண்டும். ஆரோக்கியமான உடல்நிலை அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.